Hi friends, உலகத்தில் ரொம்பவே சொகுசாக ஒரு காரில் வந்து பயணம் செய்கிறோம், கோடீஸ்வரர்கள் மட்டும் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு Car Brand அப்படின்னா கண்டிப்பாக அது Rolls ராய்ஸாக தான் இருக்கும். Rolls Royce இந்தியாவில் ஆறு Car இருக்குது. ஆறு காரோட நேம் என்னென்னா Ghost, Wraith, Dawn, Phantom, Phantom Coupe, Drophead Coupe, இந்த மாதிரி ஆறு Car இந்தியாவில் வந்து பயன்பாட்டில் வந்து இருக்குது. Rolls Royce Car அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குறைஞ்சபட்சம் ஆன் ரோட் ப்ரைஸ் ஒரு அஞ்சரை கோடியில் ஆரம்பித்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். எதற்காக Rolls Royce Car அப்படின்னா இவ்வளோ விலையில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வசதி மற்றும் அதில் காரில் கொடுத்துருக்கக்கூடிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நிறைய வசதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. Rolls Royce எல்லா கார்லேயுமே ஆறாயிரம் சிசிக்கு மேலே தான் Engine வச்சுருக்காங்க. எல்லா இன்ஜினுமே we twelve Engine. ஒவ்வொரு சிசி ஆறாயிரத்துக்கு மேலே ஆறாயிரத்தி ஐநூறு சிசி, ஏழாயிரம் சிசி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் பவர் வந்து குறைஞ்சபட்சம் ஐநூற்றம்பது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு Car Rolls Royce Car அப்படின்னு இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்க ஒரு Car எடுத்துக்கிட்டோன்னா அந்த Car வந்து குறைஞ்சபட்சம் ஐநூற்றி ஐம்பது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் அப்படிங்கிற விஷயத்தை Rolls Royce கிட்ட நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதிகபட்சம் மைலேஜ் வந்து பத்து கிலோமீட்டர் கொடுக்கலாம். அதற்கு மேலே மைலேஜ் Rolls Royce Car கொடுக்காது. டிரான்ஸ்மிஷன் எல்லாமே ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், மேனுவல் எதுலேயுமே கிடையாது. டியூவல் ஸ்டேஜ் ஏர் பேக் இருக்குது, சீட் பெல்ட் வார்னிங் இருக்குது, A B S anti locking braking system வச்சுருப்பாங்க, எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் வச்சுருப்பாங்க, எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வச்சுருப்பாங்க, பிரேக் அசிஸ்ட் வச்சுருப்பாங்க, டிசிஎஸ் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் வச்சுருப்பாங்க, சைல்டு சேஃப்டி லாக் வச்சுருப்பாங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வச்சுருப்பாங்க, பார்க்கிங் அசிஸ்ட் வச்சுருப்பாங்க, automatic climate control air conditioning இருக்கும். எல்லா சீட்டுமே லெதரில் இருக்கும். ரொம்பவே வசதியாக உட்காந்துக்கிட்டு ஜாலியாக போகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. டிரைவர் மற்றும் கோ டிரைவரோட சீட்டை எலக்ட்ரிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. பவர் விண்டோஸ் கொடுத்துருப்பாங்க, சென்ட்ரல் லாக்கிங் கொடுத்துருப்பாங்க, டீஃபாகர் கொடுத்துருப்பாங்க, automatic head lamp, automatic tail lamp, fog lamp, ஹெட்லைட்டை adjust பண்ணிக்கலாம், cabin lamp, rear reading lamp, day time running lamp, fuel indicator, gear indicator, இன்னும் எவ்வளோ தூரத்தில் ஃபியூவல் காலி ஆயிரும், எம்டி ஆயிரும் அப்படிங்கிற இண்டிகேட்டர், டோர் சரியாக மூடலைன்னா அதுக்கு வார்னிங், ட்ரிப் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி உட்காந்துருக்க பேசஞ்சருக்கும் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. பாட்டு கேட்குற, படம் பார்க்குற மாதிரி டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. M P three, C D, Bluetooth, U S B, G P S, A M, F M, iPod compatibility, voice command, இந்த மாதிரி எல்லா வசதிகளையுமே எல்லா கார்லையுமே Rolls Royce கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் Rolls Royce Car வாங்கணும் அப்படின்னா நாலு இயர்ஸ்க்கு வந்து வாரண்டி வேறு கொடுக்குறாங்க. Rolls ராய்ஸில் ஒரு பேசிக் எடிஷன் காரை நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட எல்லா கார்லையுமே இந்த மாதிரி எல்லா வசதிகளையும் வந்து அமைச்சிருப்பாங்க. இருந்தாலும் விலை அப்படின்னு வரப்போ ரொம்பவே அதிகமான ஒரு விலை தான் Rolls Royce Car. கோடீஸ்வரர்களால் மட்டும்தான் இந்த Car Brand ஐ வந்து வாங்க முடியும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.